காசு உயர்ந்து விட்டது அரிசி விலை உயர்வு பருப்பு விலை உயர்வு எண்ணெய் விலை உயர்வு இன்றைக்கு இந்த நிலையில நீலகிரி மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் எல்லாம் உணவுப் பொருட்களை வாங்கி உண்ணு அதை பயன்படுத்துகின்ற சூழ்நிலை இருக்கின்றீங்க அடித்தட்டில வாழ்கின்ற மக்கள் ஏராளமான மக்கள் இன்றைக்கு தோட்ட தொழிலாளர்கள் இங்கே தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் நிறைந்த மாவட்டம் இப்படிப்பட்ட மக்களுக்கு விலைவாசி உயர்வு ஒரு கடும் சோதனை ஆனால் விடியா திமுக அரசு ஏழை மக்களை பற்றி கவலைப்படல விலைவாசி உயிரை பற்றி உயர்ந்தாலும் அதை கவலைப்படாத ஒரே முதலமைச்சர் இந்த முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்ன மாதிரி பொம்மை முதலமைச்சர் நிர்வாக திறமையற்ற முதலமைச்சர் ஏழை மக்கள் படுகின்ற கஷ்டத்தை கொஞ்சமாவது சிந்தித்து பார்த்துக்க வேண்டும் ஆனால் இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் ஆட்சி இருக்கின்ற பொழுது விலைவாசி உயிர்கின்ற பொழுது இந்த விலைவாசி கட்டுப்படுத்துவதற்காக இந்த விளைவாட்டு விலைவாசி கட்டுப்பாட்டு நிதி என்ற ஒரு நிதியை நூறு கோடி ஒதுக்கி எந்த உணவுப் பொருள் விலை ஏறுகிறதோ அந்த உணவுப் பொருள் எந்த மாநிலத்தில் குறைந்த விலைக்கு கிடைக்கிறதோ அங்கே போய் கூட்டுறத்துறையின் மூலமாக அந்த பொருளை கொள்முதல் செய்து தமிழ்நாட்டு கொண்டு வந்தது விற்பனை செய்து விலை ஏற்றத்தை தடுத்து நிறுத்திய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் முழுக்க முழுக்க மக்களுடைய சிந்தனை தான் அதிமுக பிரதிபலித்துக் கொண்டிருந்தது எப்பொழுதெல்லாம் விலைவாசி உயர்கின்றதோ அப்பொழுதெல்லாம் அந்த விலைவாசி உயிரை கட்டுப்படுத்தி ஏழை மக்களுக்கு எவ்வித சிரமமின்றி இன்றி வாழ வைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் இன்னைக்கு அப்படியா இருக்குது இருக்குதுங்களா உண்மையை சொல்லுங்க இன்னைக்கு விலைவாசி விண்ணை முட்டிக்கிட்ட அளவுக்கு உயர்ந்து போய் வேலை வாய்ப்பு குறைந்து போச்சு செலவு அதிகரித்திருந்த வருமானம் குறைஞ்சு போச்சு இன்றைக்கு இப்படிப்பட்ட நிலைமையில் தான் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட கடைப்பட்டு அது மட்டும் இல்ல இன்றைக்கு இந்த நீலகிரி மாவட்டத்தில் ஆன்லைன் பாஸ் முறை இன்றைக்கு கொரோனா காலம் அந்த காலகட்டத்தில் இன்றைக்கு வைரஸ் பரவலை தடுப்பதற்காக நாம் ஒரு கட்டுப்பாடு வைச்சோம் மீண்டும் திராவிட முன்னேற்றங்கள ஆட்சிக்கு வந்த பிறகு கொரோனாலாம் படிப்படியாக குறைஞ்சாச்சு ஆனால் நீதிமன்றத்தில் சரியான முறையில் வாதாடாத காரணத்தினால சரியான வழக்கறிஞரை வைத்து இதற்கு முன்னுரிமை கொடுத்து இதை நீதிமன்றத்தில் சரியான முறையில் வாழ்த்து எடுத்து வைத்திருந்தால் இப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட்டிருக்காது ஆனால் குறிப்பிட்ட அளவு இன்றைக்கு ஊட்டிக்கு செல்ல வேண்டும் என்று ஒரு நிபந்தனையை தீர்ப்பளிக்கப்பட்டு விட்டது மீண்டும் இந்த அரசாங்கம் இந்த மக்களுடைய பிரச்சனையை அறிந்து இந்த மக்கள் படிக்கிற துன்பத்தை அறிந்து இங்கே இருக்கின்ற விவசாயிகள் அதே போல வியாபாரிகள் கடும் பாதிப்புக்குள்ள இன்றைக்கு இந்த இருக்கிற வியாபாரிகள் எல்லாம் இன்னைக்கு அந்த சீசன்ல அவர்கள் பிழைப்பை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் அந்த சீசன் வருமானம் வருமானம்தான் அந்த ஒரு வருஷம் அவருடைய குடும்பத்தை காப்பாற்றி கொண்டிருக்கிறது ஆனால் விடியா திமுக அரசு சரியான முறையில் நடவடிக்கை எடுக்காத காரணத்தினாலே அந்த சீசன் டைம்ல ஒரு குறிப்பிட்ட வாகனம் தான் மழையிலே செல்ல வேண்டும் அது இ பாஸ் தேவை என்ற ஒரு உத்தரவை போட்ட காரணத்தினாலே இன்னைக்கு ஆறாயிரம் வாகனத்துக்கு மேல் சீசன் டைம்ல இங்கே மலைப்பகுதிக்கு வர முடியாது ஆறாயிரம் வாகனம் தான் வரணும் மீண்டும் அண்ணா தீவுக்கு ஆட்சி மலர்ந்த பிறகு நீதிமன்றத்தை நாடி உங்களுடைய பிரச்சனையை எடுத்து சொல்லி வியாபாரியுடைய பிரச்சனை எடுத்து சொல்லி அவருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுகிட்டது அந்த வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டது மீட் எடுக்க அண்ணா தீவுக்கு அரசு உங்களுக்கு துணை நிற்கும் ஏன்னா டூரிஸ்ட் என்பது ஒரு மிக மிக முக்கியம் சுற்றுலா என்பது மிக மிக முக்கியம் எல்லா நாடுகளிலும் சுற்றுலாவுக்கு முன்னுரிமை கொடுக்கின்றார்கள் அப்படி சுற்றுலாவுக்கு முன்னுரிமை கொடுக்கின்ற அரசாக அண்ணா திமுக அரசாங்கம் இருந்தது ஆனால் விடியா திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு சரியான முறையிலே நீதிமன்றத்திலே மூத்த வழக்கறிஞரை வைத்து வாதாடி இருந்தால் இதற்கு தீர்வு கண்டு ஆனால் அவர்கள் அதை கண்டுகொள்ளாத காரணத்தினால் இன்றைக்கு ஊட்டி நீலகிரி மாவட்டத்தில் இருக்கின்ற இன்றைக்கு குன்னூர் ஆகட்டும் ஆகட்டும் உதவியாகட்டும் எல்லா பகுதியில் இருக்கின்ற வியாபார உரிமைக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அந்த பாதிப்பில் இருந்து அதிமுக அரசு உங்களுக்கு மீட்டெடுப்பதற்கு அனைத்து வகையிலும் துணை நிற்கும் அதே போல ஈழுவா தீயம் இன்னைக்கு நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் இந்த பகுதி மக்கள் கோரிக்கை வச்சாங்க எங்களுக்கு கேரளா தமிழ்நாடு எல்லையில தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழக மக்களுக்கு ஜாதி சான்றிதழ் வழங்க அண்ணா திமுக இந்த மக்களுடைய கோரிக்கை ஏற்று சான்றிதழ் அண்ணா திமுக ஆட்சியில் இடியா திமுக ஆட்சி நாலு ஆண்டுகளாக இந்த பகுதி மக்கள் இந்த சான்றிதழ் பெறுவதற்கு கடுமையாக போராடி வருகிறார்கள் இன்றைக்கு ஓபிசி மத்திய அரசுக்கு இந்த அரசு பரிந்துரை செய்யல இதனால அந்த சர்திக் டவுளுக்கு கிடைக்கல மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு இந்த சான்றிதழ் பெறுவதற்கு உங்களுக்கு தேவையான உதவிகளை அண்ணா திமுக அரசு செய்து கொடுக்கும் சான்றிதழ் பெறுவதற்கு உண்டான முயற்சிகளை அண்ணா திமுக எடுத்து மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்து ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிகளை எப்படி உங்களுக்கு சான்று பெற்று தந்துமோ அதே நிலை உங்களுக்கு உருவாக்கி தரப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன் என்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு எங்க பார்த்தாலும் போதை பொருள் என்னைக்கு கீழே இருந்து பகுதி வரைக்கும் வந்துட்டது எல்லா பகுதியும் போத பொருள் விற்குது இல்ல விற்குதா இல்லைங்களா தமிழ்நாட்டில் போதை இல்லாத இடமே கிடையாது அது கிராமத்தில் தான் சரி நகரத்தில் தான் சரி மலைப்பகுதியில் இருக்கின்ற மக்கள் வசிக்கின்ற பகுதியாக இருந்தாலும் சரி எல்லா பகுதியிலும் போதைப்பொருள் விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொடுக்கிறது இதனால் மாணவர்கள் இளைஞர்கள் பொதுமக்கள் இந்த போதைக்கு அடிமையாகி சீரழியக்கூடிய நிலை தமிழகத்தில் உருவாகி இருக்கின்றன இந்த நிலையெல்லாம் மாற வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் அனைத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் உங்கள் மூலமாக வெற்றி பெற்று இந்த தமிழகத்தில் போதைப் பொருள் இல்லாத மாநிலமாக உருவாக்க நீங்கள் துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு நேரத்தில் கேட்டுக்கிறேன் என்னைக்கு போதைப் பொருள் விற்பனை செய்யிறீங்களே பெரும்பாலும் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அதிகாரத்தில் இருக்கின்ற உதவியோடு தான் இந்த விற்பனை நடைபெறுவதாக செய்தி என்பதையும் தெரிவிக்க விரும்புகின்றேன் அது மட்டுமில்ல இன்றைக்கு மலைப்பகுதியில் இருக்கின்ற மக்கள் வீடு கட்டுறதா மிக மிக சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறாங்க இன்றைக்கு நீலகிரி மாவட்டத்தில் மட்டும் குன்னூர் சட்டமன்ற தொகுதி உதய சட்டமன்ற தொகுதி அதே போல கூடலூர் சட்டமன்றத்தை மூன்று சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற மக்கள் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வீடு கட்டுவதற்கு அனுமதி வேண்டும் என்று விண்ணப்பிக்கப்பட்டு இதுவரை கிடப்பிலே இந்த மக்களுக்கு அந்த அனுமதி கிடைக்காத காரணத்தினால அவர்கள் வீடு கட்ட முடியாத சூழ்நிலை மீண்டும் அண்ணா திமுக ஆட்சிக்கு பிறகு இந்த மனுக்கள் எல்லாம் பரிசீலிக்கப்பட்டு தகுதியானவர்கள் அனைவருக்கும் வீடு கட்டுவதற்கு அனுமதி கிடைக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன் அது மட்டுமல்ல அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இந்த வீடு கட்டுவதற்கு அனுமதி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் ஆயிரம் சதுரடி கொடுத்துட்டு இருந்தோம் பகுதியாக இருந்தால் அதே நகராட்சி பகுதியாக இருந்தால் எழுபத்தி நாலாயிரம் ரூபாய் அந்த வீடு கட்டுகின்றதற்கு ஆயிரம் சதுரடி வீடு கட்டுவதற்கு அனுமதி வாங்க வேண்டும் எழுபத்தி நாலாயிரம் ரூபாய் நீங்க வந்து இந்த அனுமதி கட்டணம் கட்ட வேணும் பேரூராட்சியாக இருந்தா அதிமுக ஆட்சியில் இருபத்தி நாலாயிரம் ரூபாய் திமுக ஆட்சியில் எழுபதாயிரம் ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் கூடுதலாக கட்டணும் பேரூராட்சியில் நகராட்சியில் கூடுதலாக முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் கட்டணும் உடனடியாக அனுமதி கிடைப்பது கிடையாது மீண்டும் அண்ணா ஆட்சி உங்கள் துணையோடு அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைந்த உடனே இந்த கட்டணத்தையெல்லாம் மக்களோடு ஆலோசித்து உங்களுக்கு சிரமம் இல்லாம கட்டண நிர்ணயம் செய்யப்படும் அதோட இந்த சொத்து வரி கேட்க வேண்டியதே இல்லை இன்றைக்கு நகராட்சியில நகராட்சி பகுதியில் வீட்டு வரி நூறு சதவீதம் உயர்த்திட்டாங்க கடை வரி நூத்தி ஐம்பது சதவீதம் உயர்த்திட்டாங்க குடிநீர் வரி உயர்த்தப்பட்டு விட்டது போராதுக்கு குப்பைக்கு வரி போட்டாங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஆயிரம் ரூபாய் வரி போட்டு இருந்தா திமுக ஆட்சியில் இரண்டாயிரம் ரூபாய் வரி கட்ட வேணும் அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் கடைக்கு ஆயிரம் ரூபாய் வரி போட்டிருந்தா திமுக ஆட்சியில் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கடைக்கு வரி கட்ட வேண்டும் ஆக இன்றைக்கு கொள்ளையடிக்கின்ற அரசாக இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழக அரசு உருவெடுத்து விட்டது அது மட்டும் இல்ல இந்த குன்னூர் நகராட்சி பதிலுக்கு இந்த கடை வைத்திருக்கின்றவர்கள் கடும் சோதனைக்கு உள்ளாயிருப்பதாக எனக்கு இடத்துல மனு கொடுத்திருக்கிறாங்க நோட்டீஸ் கொடுத்துட்டாங்களாம் கடையை காலி பண்ண வேண்டும் என்று அவர்களுக்கு நோட்டீஸ் கொடுக்கப்பட்டு நீலகிரி மாவட்டம் குன்னூரில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்பும் பிரச்சார பயணம் மேற்கொண்ட அதிமுக பொதுச்சர் எடப்பாடி பழனிசாமி அங்கிருக்கக்கூடிய மக்கள் மதில் உரையாற்றினார் அப்போது விலைவாசி விண்ணை முட்டுகிறது என்றும் இ பாஸ் நடைமுறைக்கு காரணம் திமுக தான் எனவும் குற்றம் சாட்டி உரையாற்றிய அந்த நேரில் காட்சிகளை பார்த்தோம்